சுண்டைக்காய் பயன்படுத்தி ஒரு சட்னி ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு கடாயை சூடு பண்ணிங்க. சூடு பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துங்க. 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்துங்க. கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துங்க. வெள்ளை உளுந்து சேர்த்துலாம், இல்லை கருப்பு உளுந்து சேர்த்துங்க. எது இருக்குதோ சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. உளுந்து நல்லா செவந்து வரட்டும். நீங்கள் பச்சை மிளகா வேணால் பச்சை மிளகா யூஸ் பண்ணிங்க, இல்லைன்னா வர மிளகா யூஸ் பண்ணிங்க. இதையும் இதோட சேர்த்துக்குவோம். ஒரு சின்ன கப்பில் ஒரு கப்பு சுண்டைக்காய் எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். ஒரு சின்ன சைஸ் புளியை சேர்த்துக்குவோம். உங்களுக்கு சுண்டைக்காய் கொஞ்சமாக கிடச்சிதுன்னா இந்த மாதிரி துவையலாவோ இல்லை சட்னியாகவோ யூஸ் பண்ணிங்க. நிறைய கிடச்சிச்சின்னா இதை கிரேவி மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். கிரேவி வீடியோவும் நான் போட்டிருக்கேன். சுண்டைக்காயெல்லாம் வதங்கி வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துங்க. தேங்காய் தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். லைட்டாக ஃப்ரை பண்ணி கொடுத்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. தேங்காய் போட்டு ரொம்ப வதக்க வேண்டியதில்லை. இது ஒரு 10 நிமிஷம் ஆறட்டும். ஆனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து உப்பு சேர்த்து அரைச்சிடுவோம். 10 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருவோம். சுண்டைக்காயில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இதை அடிக்கடி சாப்பிடுங்க. அடிக்கடி துவையலாவோ சட்னியாகவோ இல்லைன்னா கிரேவி, குழம்பு, புளிக்குழம்பு இந்த மாதிரி எந்த வகையிலாவது இதை சேர்த்துக்குங்க. வத்தல் போட்டு கூட சேர்த்துக்கலாம். வத்தல் குழம்பு வச்சு. சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குவோம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருவோம். சுண்டைக்காய் சட்னியை மிக்சியில் பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இதை நம்ம தோசைக்கு தொட்டு சாப்பிடுவோம். இது idli, dosa, mixer rice, white rice கூடயும் போட்டு சாப்பிட்லாம். எதில் உங்களுக்கு விருப்பமோ அதில் நீங்கள் சேர்த்து சாப்பிட்லாம். சப்பாத்தி கூட சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி இந்த ராகி தோசைக்கு தான் இந்த சுண்டைக்காய் சட்னி செஞ்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. சுகர் பேஷண்ட்டு இதை சாப்பிட்லாம். எல்லாருமே விரும்பி சாப்பிட்லாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட easy cooking Tamil channel subscribe பண்ணி வச்சுங்க. Thank you for வாட்சிங்.